எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்ரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி வினாவெண்பால் ஐந்தாவது பாடலில் என்ன சொல்கிறாங்கங்கிறத பார்க்கலாம். அறிவறிந்ததெல்லாம் அசத்தாகுமாயின் குறியிறந்த நின் உணர்வில் கூடா பொறி புலன்கள் தாமாய் அறியா தடமருத சம்பந்தா யாமார் அறிவார் இனி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இல்லை, இந்த வினாவெண்பா அப்படிங்கிறது முழுவதுமே வந்து இந்த பாடல்கள் நம்முடைய உமாபதி சிவாச்சாரியார் மறைஞான சம்பந்தரிடம் வினா கேட்பதாகவும் கேள்வியை கேட்பதாகவும் அதுக்கு வந்து மறைஞான சம்பந்தர் வந்து விளக்கம் கொடுப்பதாகவும் தான் இந்த வினாவெண்பா அமைஞ்சிருக்கு. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீர்நிலைகள் நிறைந்த இந்த மருதநகரில் வாழும் சம்பந்த பெருமானே, உயிர் தன் அறிவினால் அறியப்பட்ட எல்லாம் அசத்து பொருளாகும். அதாவது இந்த சம்பந்தர்கிட்ட வந்து பெருமான்கிட்ட வந்து உமாபதி சிவாச்சாரியார் சொன்ன சொல்கிறாங்க. அதில் என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, உயிர் வந்து தன்னுடைய அறிவினால் அறியப்பட்ட எல்லாமே அசத்து பொருளாகும். அப்போ உயிரானது தன்னுடைய இந்த சிற்றறிவினால் அறியப்பட்ட எல்லாமே நிலையற்றது. அறி இது வந்து ஜடப்பொருள் அல்லது அசத்து பொருள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நாம் உலகத்தில் அறியக்கூடிய இந்த அறிவு அப்படிங்கிறது ஒரு அசத்து பொருள். அவையெல்லாம் நிலையில்லாது அழிந்து போகும். ஆதலால் உயிர் தன்னுடைய அந்த சிற்றறிவால் வாக்கு மனத்திற்கு அப்பாற்பட்ட நிலைத்த பொருளாகிய இறைவனுடைய திருவருளிலே கூடவும் இயலாது. அப்போ அந்த வாக்குக்கும் மனதிற்கும் அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய அந்த இறைவனுடைய திருவருளில் கூடவும் முடியாது, அல்லது அந்த இறைவனை அறியவும் முடியாது, அந்த அல்லது அந்த மெய்யறிவை நாம் வந்து உணரவும் முடியாது. இந்த உலக அறிவை கொண்டு அல்லது இந்த சிற்றறிவை கொண்டு அல்லது நாம் பெற்ற இந்த சுட்டறிவை கொண்டு இறையறிவை அல்லது இந்த மெய் அறிவை அல்லது பேரறிவை நம்மளால் அறிய முடியாது, அல்லது திருவருளில் கூடவும் இயலாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது இந்த பொறிப்புலன்களாகிய தத்துவங்களும் பிற எதனையும் தாமே அறியாது. அப்போ நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த கருவி கர்ணங்களாகட்டும் அல்லது நமக்கு த இறைவன் கொடுத்த அந்த தத்துவங்களாகட்டும், இவை யாவுமே வந்து ஜடப்பொருள் தான். இதுவும் வந்து அசத்தியம், அசத்து தான். அப்போ அப்படி இருக்கும்போது எதையுமே அறிய முடியாத, அப்போ உயிரானது யாரை எதனால் அறிய போகிறது அப்படின்னு அங்கே கேள்வி கேட்குறாங்க. அப்போ இதில் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இதற்கான விளக்கம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, உயிரின் அறிவு சுட்டி அறியப்படுவதாகிய சிற்றறிவு ஆகும். அந்த சிற்றறிவால் அறியப்படுகின்ற எந்த பொருளாக இருந்தாலும் அது ஜடப்பொருளே. இப்போ உயிரினுடைய அறிவு சுட்டி அறியப்படுவதாகிய சிற்றறிவு தான். அப்போ இந்த சிற்றறிவால் அறியப்படக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் அது ஜடப்பொருள் தான்.
ஜடப்பொருட்கள் என்றைக்கும் அழியக்கூடியவை. எனவே உயிரானது தம்முடைய அறிவால் பேரறிவு கொண்ட அந்த இறைவனை அறிந்து அவ்வறிவோடு கூடுவது இயலாது. அப்போ நாம் இந்த உயிரானது தம்முடைய அறிவால் பேரறிவு கொண்ட இறைவனை அறிந்து இறைவனுடைய அறிவோடு நாம் கூடுறதும் இயலாது. ஜடப்பொருளாகிய பொறிகளும் இறையருளை அறிய முடியாது. அப்படியானால் உயிரானது எதனை எப்படித்தான் அறிய வேண்டும் என்பது இங்கு வினாவாக சொ கேட்கப்படுது. உயிரானது பாசங்களோடு கூடியிருக்கும் பொழுது பாசத்திற்கு கட்டுப்பட்டு நிற்கும். ஆனால் அதே ஆன்மா அருளோடு கூடுகின்ற போது பாசக்கட்டிலிருந்து நீங்கி இறை அருளை அறியும் அப்படிங்கிறது இங்கே விடையாக கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது இப்போ வந்து இதில் வந்து எப்படி நம்ம மறைஞான சம்பந்த பெருமானை சொல்கிறாங்கன்னா, குளங்கள் நிறைந்த மருத நகரில் வாழும் சம்பந்த மாமுனிவர் மாமுனிவரே, அந்த உயிரினுடைய அறிவினால் அறியப்பட்டன எல்லாம் அசத்தாகும். எனவே அது அழிந்து போகும். சொல்லுக்கும் மனதிற்கும் எட்டாமல் அவற்றை கடந்து நிற்கிற உனது தன்மையினை வரையறைக்கு உட்பட்ட அந்த உயிரினுடைய அறிவு அறிந்து கொள்ளப் போவது இல்லை. ஏன்னா நாம் தெரிஞ்சு வைக்கிறது இந்த உலக அறிவு. ஆனால் சொல்லுக்கும் மனதிற்கும் எட்டாமல் அவற்றை கடந்து நிற்கிற இறைவனுடைய தன்மையினை இந்த வரையறைக்கு உட்பட்ட நம்முடைய இந்த அறிவை கொண்டு அறிந்து கொள்ள முடியாது. பொறிபுலன்கள் எனப்படும் தத்துவங்களும் ஜடங்கள், ஆகையால் அவையும் தாமாக அறிய மாட்டாது. இவ்வாறு ஆயின் உயிர்களாகிய நாங்கள் எதனால் எதனை அறிய முடியும்? அப்போ இதில் வந்து ஒரு என்ன பாட்டு கொடுத்துருக்காங்க, சிவப்பிரகாசத்தில் உள்ள ஒரு லைனை கொடுத்துருக்காங்க. அறிவினால் அறிந்த யாவும் அசத்தாதல் அநீதி அரிதி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது உயிரினுடைய வரையறைக்கு உட்பட்டது இந்த சிற்றறிவு. எனவே இந்த எனவே அந்த சுட்டி அறியப்படுவனவாகிய அந்த சுட்டி அறியப்படுவனவாகிய அந்த பொருள்களையே அதனால் அறிய முடியும். உயிரினுடைய வரையறைக்கு உட்பட்ட அந்த சிற்றறிவு அந்த எனவே இந்த சுட்டி அறியப்படுவனவாகிய பொருட்களை மட்டும்தான் அதால் அறிய முடியும். சுட்டி அறியப்படுவன எல்லாமே அந்த தோற்றம், இருப்பு, ஒடுக்கம் என்ற மூன்றுக்கும் உட்படுவது. சுட்டி அறியப்படுவன எல்லாமே அதுக்கு ஒரு தோற்றம் இருக்குது, இருப்பு இருக்குது, அழிவு அல்லது ஒடுக்கம் அப்படிங்கிற மூன்றுக்கும் அது வந்து உட்படக்கூடியது. எனவே அவ்வாறு அறியப்பட்ட பொருட்கள் எல்லாம் நிலையற்ற பொருட்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நாம் அறிந்து கொள்ளக்கூடிய இந்த ஒரு சுட்டி அறிவு அல்லது சுட்டி அறியக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாமே அதுக்கு தோற்றம், இருப்பு, அழிவு அப்படிங்கிற மூணும் அதுக்கு உண்டு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ இது வந்து நிலை இல்லாது இல்லையா? தோற்றம்னு இருந்தால் அழிவு இருக்கும், அப்போ நிலையற்ற பொருள். இப்போ இறைவன் அப்படிங்கிறவன் சொல்லுக்கும் மனதுக்கும் எட்டாத வரம்பற்ற பரம்பொருளாக அவன் இருக்கிறான். அப்பரம்பொருளை சுட்டறிவு பொருந்தி அறியாது. ஏன்னா நாம் அறிஞ்சு வச்சிருக்கிற சுட்டறிவு வால அறிஞ்சு வைக்கக்கூடிய பொருட்களுக்கு தோற்றம் அழிவுலாம் இருக்குது இல்லையா? அப்போ அப்போ அதை அந்த மாதிரி தன்மை கொண்டு அந்த அறிவை கொண்டு இறைவன் அந்த மனதுக்கும் சொல்லுக்கும் எட்டாத அந்த வரம்பற்ற பரம்பொருளாக இருக்கக்கூடிய இறைவனை பற்றி நாம் அறிய முடியாது. அப்போ அந்த பொறிப்புலன்களாகிய தத்துவங்களும் தமக்கென அறிவில்லாதன, அதுக்கும் அறிவு கிடையாது. எனவே அவையும் இறைவனை அறிய மாட்டாது. அப்படியாயின் இறைவனை அறிவதுதான் எவ்வாறு அப்படின்னு அவங்க கேள்வி கேட்குறாங்க. அப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதற்கு விடை வந்து பாசங்களோடு கூடி பாசமாய் நின்று அதனால் கட்டுப்பட்டு நிற்கும் உயிர் திருவருளோடு கூடி கா கட்டினை தகர்த்து இறையருளாலே இறைவனை அறியும் அறிவினை பெறும். இப்போ பாசங்களோடு கூடி பாசமாய் நின்று அதனால் கட்டுப்பட்டு நிற்கக்கூடிய அந்த உயிரானது எப்போ திருவருளோடு கூடி அந்த க பாசக்கட்டினை தகர்த்து அதுக்கப்புறம் அந்த இறை அருளால் இறைவனை அறியும் அறிவினை அது பெறும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிவஞான போதத்தில் ஒரு பாட்டை பற்றி கொடுத்துருக்காங்க. இரு திறன் அறிவுளது இரண்டலா ஆன்மா அப்படின்னு சிவஞான போதத்தினுடைய நூற்பா பகுதியில் ஏழாம் நூற்பா பகுதியில் உள்ளதையும் இங்கே வந்து நினையத்தக்கதாக கொடுத்துருக்காங்க. ஸோ உயிர் என்பது இருளோடு சேர்ந்து இருளாகவும் ஒளியோடு சேர்ந்து ஒளியாகவும் நிற்கும் கண்ணை போன்று அசத்தை சார்ந்து அசத்தாகவும் சத்தை சார்ந்து சத்தாகவும் விளங்கும் இயல்புடையது. இத்தன்மை சிவபிரகாசத்தில் உள்ள அந்த இது வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. சத்திது என்று அசத்து தான் அறியாது அசத்தை சத்தறிந்து அகல வேண்டா அசத்து இது சத்து இது என்று ஓர் சத்து இருள் ஒளி அலா கண் தன்மையை நாம் அசத்தை சத்துடன் நின்று நீக்கும் தன்மையால் சதசத்து ஆமே அப்படின்னு சிவபிரகாசத்தில் உள்ள பாடலையும் நமக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போது இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த நாம் வந்து இந்த சகல நிலையில் நாம் பெறக்கூடிய இந்த உலக அறிவு அல்லது அந்த சிற்றறிவு அல்லது சுட்டறிவு அல்லது இந்த பாச ஞானம் அப்படி இதை கொண்டு இறைவனை அறிய முடியாது. அப்போது இந்த இறைவன் அப்படிங்கிற அல்லது அந்த பரம்பொருள் அப்படிங்கிறது இந்த மனம் வாக்கு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது, அப்பாற்பட்டவனாக அவன் இருக்கிறான் இல்லையா? அப்போ அப்படிப்பட்டவனை நாம் வந்து எப்படி அறிய முடியும் அப்படின்னா, இந்த பாச கட்டுன்னு நாம் தகர்த்தா தான் இந்த பாச அறிவு நம்மளை விட்டு நீங்கணும். அப்போ அது நீங்கி இறை அருளால் தான் இறைவனை அறியக்கூடிய அந்த அறிவினை நாம் வந்து பெற முடியும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதை வந்து திருவருள் தரிசனம் அப்படிங்கிற அந்த தலைப்பின் கீழே இந்த பாட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான விளக்கம். இதுக்கு இன்னொரு விளக்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது உண்கலத்தில் உணவு உண்பவன் உணவில் கருத்தை செலுத்தி உண்ணும்போது உண்கலம் அவன் கண்ணுக்கு தோன்றாது. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் அல்லது ஒரு தட்டில் வச்சு நம்ம சாப்பிட்றோம். உணவு உண்ணும்போது உணவில் நாம் கருத்தை செலுத்தி, ஏன்னா தட்டில் தானே நம்ம சாப்பாடு வச்சுருக்கோம், அந்த சாப்பாடை பார்த்து உணவில் கருத்தை செலுத்தி நம்ம பார்க்கும்போது அந்த உண்கலம் நமக்கு கண்ணுக்கு தோன்றாது. இந்த தட்டு நமக்கு தெரியாது இல்லையா? சாப்பாட்டு மேலே நம்ம ஃபோக்கஸ் பண்ணி சாப்பிடும்போது அந்த உண்கலங்கிற தட்டை வந்து நமக்கு பார்க்கறதுக்கு தோணாது. உணவு உண்ணும்போது நாம் வந்து உணவை நோக்காமல் உண்கலத்தை நோக்கி இருந்தால் உணவை அனுபவிக்க முடியாது. அதுபோல் அவ்வாறே சிவத்தை அறிந்து அனுபவிக்க விரும்பும் ஆன்மா பாசத்தை நோக்காது சிவத்தையே நோக்கி இருக்க வேண்டும். ஏதாவது ஒன்று தான் அதால் முடியும் ஒரு டைமில், சரிங்களா? அதாவது சாரும் தன்மையுடையது அது உயிர் அப்படின்னு ஒரு நேரத்தில் ஒன்றில் தான் அதுக்கு வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியும் அதால். அப்போது இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, சிவத்தை அறிந்து அனுபவிக்க விரும்பும் ஆன்மா பாசத்தை நோக்காது சிவத்தையே நோக்கி இருக்க வேண்டும். பாசத்தை நோக்கி இருப்பவன் சிவத்தை அனுபவிக்க முடியாது. எனவே பாசப்பற்றை விட்டு சிவப்பற்றில் உரைத்து நிற்பவரே சிவனருளை அறிந்து சிவத்தை அனுபவிக்க முடியும். அப்போ அது வந்து ஏதாவது ஒரு நேரத்தில் ஒன்றை தான் அதால் செய்ய முடியும். ஒன்று சிவத்தை பற்றி நிற்கணும் அப்படின்னா இந்த பாசப்பற்றை அறுக்கணும், இந்த பாசத்தை வந்து அறுக்கணும், அல்லது இந்த பாச அறிவிலிருந்து அது நீங்கணும். இல்லை பாசத்தை வந்து நம்ம பாசத்தை நோக்கி இருக்கணும்னா சிவத்தை அது அனுபவிக்க முடியாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ இந்த இதில் வந்து குறி இறந்த உணர்வு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்படின்னா என்னென்னா, இந்த வாக்கு மனத்திற்கு எட்டாத அனுபவம், அதை தான் குறி இறந்த உணர்வு. அந்த பாட்டில் வந்து நமக்கு வருது இல்லையா? அறிவு அறிந்தது எல்லாம் அசத்தாகும் ஆயின் குறி இறந்த நின் உணர்வில் கூடா பொறிப்புலன்கள் தாமாய் அறியா தடமருத சம்பந்தா யாம் அறிவார் யாமார் அறிவார் இனி அப்படின்னு அதில் குறி இறந்தன்னு ஒரு வார்த்தை வருது இல்லையா? அப்படின்னா அந்த குறி இறந்த உணர்வு அப்படின்னா வாக்கு மனத்திற்கு எட்டாத அனுபவம், அந்த இறைவனுடைய அனுபவத்தை அவங்க வந்து சொல்கிறாங்க. அப்போது இந்த நாம் வந்து எப்போ நம்ம சிவத்தை வந்து சிவப்பற்றில் உரைத்து நம்ம சிவன் அருளை நம்ம அறிஞ்சி சிவத்தை அனுபவிக்க முடியும் அப்படின்னா, எப்போ இந்த பாசப்பற்றை நாம் விட்டு ஒழிகிறோமோ அப்போந்தான் நம்மளால் சிவப்பற்றை நாம் வந்து அடைய முடியும் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்போ அந்த பாசங்களோடு கூடி பாசமாய் நின்று அதனால் கட்டுப்பட்டு நிற்கக்கூடிய உயிர் திருவருளோடு எப்போ கூடி இந்த அந்த பாசக்கட்டினை தவர் தகர்த்து இந்த இறை அருள் கிடைக்கும், அந்த இறை அருளாலே இறைவனை அறியும் அறிவினை அது பெறும் அப்படின்னு அவங்க சொல்லி முடிக்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ இது வந்து திருவருள் தரிசனம் அப்படிங்கிற அந்த பேரில் இந்த பாடல் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. Yes masters, thank you masters.